அஜித அக்னல் என்னும் திமுக உடைய கைகூலி அஜித அக்னலக்கா அவர்கள் வந்து இப்போ தலைவரோட காரை நிப்பாட்டி அவரை வந்து அது வந்து உதாசீனப்படுத்தின மாதிரி இருக்கு எங்க கழகத்தை அவங்க பண்ணது மிகப்பெரிய தப்பு அதுக்கு கழகத்தோட சார்பில் வந்து வன்மையை கண்டிக்கிறோம் அவங்கள வந்து ராஜா முழுசா இருக்கு ஆச்சி பாயாசம் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்களுக்கு எங்கள் கழக தொண்டர்கள் சார்பில் முதல்ல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் ஏன்னா எங்களோட வந்து எங்களோட பணி சிறக்கிறதுக்கு இது ஒரு முதன்மையான படிக்கட்டு மாதிரி பல தடைகளை தாண்டி தூத்துக்குடி மாவட்டத்தில இருந்து அறிவிப்பு ரொம்ப அடுத்து செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் இதனால பல தடைகளை நாங்க சந்திச்சுக்கிட்டு இருந்தோம் ஏன்னா எங்களால உள்ள இறங்கி வேலை பார்க்க முடியல ஏன்னா நிறைய பேரு அவங்களே மாவட்ட பொறுப்பாளர்னு சொல்லிக்கிட்டு ஒரு டீமா பிரிச்சு செயல்பட்டுக்கிட்டு இருந்ததுனால எங்களால எங்களோட முயற்சினால தோல்வி அடைஞ்சிருச்சு அது வந்து இப்ப வந்து நல்ல முறையில நடக்கிறதுக்கு எங்களுக்கு தளபதி இப்ப வந்து அறிவிப்பு கொடுத்தது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது தன்னையே வந்து பொறுப்பாளர்னு சொல்லிக்கிட்டு ஒரு கழகத்தோட தலைவருக்கு யார நிர்வாகியா நியமிக்கணுங்கிற பொறுப்பும் இருக்கு கடமை அவருக்கு இருக்கு அவர் யார வேணாலும் சொல்லலாம் அதை கேட்கிற உரிமை நம்ம கல தோழர்கள் யாருக்கும் கிடையாது அவரோட உரிமை அது அத வந்து அஜிதா அக்னல் என்னும் திமுகவுடைய கைகூலி அஜிதா அக்னலக்கா அவர்கள் வந்து இப்போ தலைவரோட கார நிப்பாட்டி அவரை வந்து அது வந்து உதாசனப்படுத்தின அவங்க பண்ணது மிகப்பெரிய தப்பு அதுக்கு கழகத்தோட சார்புல வந்து அவங்களை இந்த கட்சியில வந்து பெண்களுக்கு உரிமை இல்ல முன்னுரிமை கொடுக்க மாட்டாங்கன்னு அக்கா சொல்லிருக்காங்க நிறைய பேட்டில இத்தனை பெண்கள் இது நாங்க எல்லாருமே தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவங்க கிழக்கு வடக்கு தெற்குன்னு எல்லா மாவட்டத்துக்கும் பத்துக்கு நாலு பேரு பெண்கள் இருக்கோம் நாங்க இங்க அதனால பெண்களுக்கு முன்னுரிமை இல்லைன்னு சொல்லவே முடியாது எந்த கட்சியிலையுமே இல்லாத பெண் உரிமை வந்து தமிழக மாதிரி மீனவ ஜாதியை ஒரு பரவர் பெண்ணு அவங்களும் பரவர் பெண்ணு தான் மீனவ பெண்களை வந்து மதிக்க வச்சிருக்காங்க அதை நான் வந்து வன்மையா கண்டிக்கிறேன் ஏன்னா நானும் ஒரு மீனவ பெண்ணு அதனால எனக்கு இங்க வந்து ஒரு துணை செயலாளருங்கிற பொறுப்பை கொடுத்து இந்த கழகம் வந்து என்ன ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்கு எனக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில இருந்து அதனால கழக தலைவருக்கும் அண்ணன் பொதுச் செயலாளர் வர்களுக்கும் நன்றி தெரிவித்தார் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்